ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாட்டு. ஒதும் தமிழ் தேர விருத்தவனை வேதனை படுக்காம விகாரனை உணமூற்றுழல் ஆப்பா சயினனை அந்தர்ய அமீ. ஓதும் தமிழ் தேர விருதவனை உணமூற்றுழல் ஆபாசஹீனனை அந்தர்ய ஆமீ. யோகமற்றுழல் ஆச பசாசனை மோகமூற்றிய மோடாதி மோடனை உதிய தவம் நாடாத கேடனை அன்றில்ல
மோடாதி மோடனை புதிய தவம் நாடாத கேடனை அன்பில்லா.
பதக கொல்லையேஷு கப்படனை நிதி சற்றுமில்ல கீத நாடனை பவியர் கொள்ளல்லா மாதுரோகனை மண்ணின் மீது பதக கொல்லையே
சூழ்கபாடனை நிதி சற்றுமில்லா கீதநாடனை பாவிய கொள்ளெல்லாம் மாதுரோகனை மண்ணின் மீது.
படுபட்டலை மாக்கோபலோபனை பாடுபட்டடியமாள வீணனை பாசச்சிக்கினில் வாழ்வேனை ஆளுவ எந்த நாயோ.
பாடுபட்டலை மாகோபலோபனை விடுபட்டடி போராட வீணனை பாசசேகிது வாழ்வேனையாடுவது எந்த நாடோ. அதிசகுண
ஷீலா நமோ நம அடக திரிசூல நமோ நம ஆதரித பால நமோ நம உந்திய
அமையாதவர்க்கு
நீயானே நமோ நம
நமோ தமிழ்
நமோ நம அரணக யானே நமோ நம மன்றுள அடோ திமிதேத நமோ நம வேதசேதிர ரூப நமோ நம சோபமர சுவாமி நமோ நம தர்மர
துதனை துகள் பாதா நமோ நம
நாத சர்க்குரு நாத நமோ நம ஜெகஜோதி மகாதேவ
ஜோதியில் தம்பிரானே.
பாதக கொலையே சூழ் கபாடனை நிதி சற்றுமில்லாதீரநாடனை பாவிய குழல்லாம் மாதுரோடனை மண்ணின் பாடுபட்டலை
மாகோபலோபனை
விடுபட்டடி கோவாழ வீணனை பதசிரிச்சிது வாழ்வேனையாடுவது
எந்த நாளோ.
ஓ
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஏழு. ஓது முத்தமிழ் என துவங்கும் பொதுத் திருப்புகழ். ஓது முத்தமிழ் தேரா விருதாவனை வேதனை படு காமா விகாரனை ஊனமுற்றுழல் ஆபாச ஈனனை அந்தர்யாமி. ஓதப்படுகின்ற முத்தமிழை தேர்ந்து அறியாத வீணனை, வேதனையே படுகின்ற காம விகாரனை, குற்றம் பழிகுண்டு திரியும் அசுத்தமான இழிவுள்ளவனை, எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை வாய்ந்த யோகமற்று உழல் ஆபாச சாசனை, மோகமுற்றிய மோடாதி மோடனை, ஊதியத்தவம் நாடாத கேடனை அன்றில் ஆதி. யோக நிலையை கூடாமல் திரிகின்ற ஆசை பேயனை, காமமயக்கம் நிரம்பிய மூடர்களுள் தலைமை பெற்ற மூடனை, பயன் தரக்கூடிய தவத்தை தேடாத கேடு கொண்டவனை, அன்றில் பறவை ஆதிய உயிர்களை, பாதக கொலையே சூழ் கபாடனை, நீதி சற்றுமில்லாத கீத நாடனை, பாவியர்க்குள் எலா மா துரோகனை மண்ணின் மீதில். பாபத்துக்கு ஈடாகி கொலை செய்யவே கருதுகின்ற கபடனை வஞ்சகனை, ஒழுக்க நெறியில்லாத இசைப்பாட்டுக்களை விரும்புகின்றவனை, பாவியர்களுக்கெல்லாம் மகா பாதகனை பூமியின் மீது பாடுபட்டு அலை மா கோப லோபனை, வீடுபட்டு அழி கோமாள வீணனை, பாசசிக்கினில் வாழ்வேனை ஆளுவது எந்த நாளோ. கஷ்டப்பட்டு அலைகின்ற மிக்க கோபமும் ஈயாமை குணமும் வாய்ந்தவனை, வீடுதல் பட்டு அழிபட்டு அலைகின்ற கழித்து விளையாடும் வீண்பொழுது போக்குபவனை, உலகப் பற்றுக்களிலே சிக்குண்டு வாழ்பவனை நீ ஆண்டருளுதல் என்னாலோ? ஆண்டருளும் ஒரு நாள் எனக்கு கிட்டுமா? ஆதி சத்குண சீலா நமோ நம, ஆடக திரிசூலா நமோ நம, ஆதரித்தருள் பாலா நமோ நம. ஆதிமூர்த்தியே, சத்குணமூர்த்தியே, பரிசுத்த மூர்த்தியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பொன்மயமான முத்தலை சூலாயுதனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். அன்புடன் பாதுகாத்தருளும் காவல் தெய்வமே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உந்தி ஆமையானவர்க்கு இனியானே நமோ நம, ஞான முத்தமிழ் தேனே நமோ நம, ஆரணர்க்கு அரியானே நமோ நம. கடலிலே ஆமையாக சென்றவர்க்கு திருமாலுக்கு பிரியமானவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஞானப் பொருள் நிறைந்த முத்தமிழ் வல்ல ரசப்பொருளே இனியவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வேதமல்ல பிரம்மனுக்கு எட்டாத அருமையனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். மன்றுளாடும் தோதி தித்திமி தீதா நமோ நம, வேத சித்திர ரூபா நமோ நம, சோபமற்றவர் சுவாமி நமோ நம.
அம்பலத்திலே ஆடுகின்ற தோதி தித்திமி தீதா என கூத்தாடுபவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வேதங்களிலே ஓதப்படும் அழகிய ரூபனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். சோபம் துக்க நிலையில்லாதவர் துதிக்கும் சுவாமியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தர்மராச தூதனை துகை பாதா நமோ நம, நாத சத்குருநாதா நமோ நம, ஜோதியில் ஜெகஜோதி மகாதேவர் தம்பிரானே. தர்மராஜனாம் ஏமன் அனுப்ப வந்த தூதனாம் காலனை துகைத்த உதைத்து அழிக்க வல்ல அல்லது அழித்த திருவடிகளை உடையவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தலைவனே சத்குருநாதனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஜோதிகளுக்குள் ஜெகஜோதியே, உலகின் பேரொளியே, மகாதேவராம் சிவபெருமானுக்கும் தம்பிரானே பெருமாளே, உலகப் பற்றுக்களிலே சிக்குண்டு வாழ்பவனே, நீ ஆண்டருளுதல் எந்த நாளோ? ஆண்டருளும் ஒரு நாள் எனக்கு கிட்டுமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.